வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீக்கெண்ட் வேறு வைப்பு செமையாக இருக்கும். வைபோட சேர்த்து நான் ஒரு வைபை கொடுக்கவா? என்னென்னா, எங்கள் ஊர் வண்டிக்கு வந்து நீட்டாக, சிம்பிளாக, அழகாக, தரமாக ஒரு ஸ்டிக்கரிங் வந்து நானும் என் ஃப்ரெண்டும் வந்து சேர்ந்து வந்து பண்ணியிருக்கோம். அவங்க பேர் வந்து ராம்குமார் பழனின்னு வந்து இருக்கும். அவங்களோட இன்ஸ்டா ஐடி வந்து சோல் ஆஃப் பஸ்ஸஸ்னு வந்து இருக்கும். இந்த பஸ்ஸோட ஸ்டிக்கரிங் வந்து நான் தான் வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த இவங்கள்ட்ட வந்து சொன்னேன். எதுக்குடா நீ கடல் தென்றல்னு வந்து வச்சுருக்கேன்னு வந்து சொன்னீங்கன்னா, இயர்லி 90ஸ்க்கும் அதுக்கப்புறம் வந்து 2000 கிட்ஸுக்கும் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல பரிச்சயமாக தெரியும். இந்த பஸ்ஸோடைய பேர் வந்து தொண்டி மக்களால் அழைக்கப்படுறது வந்து ஒன்று மரண வண்டி, ஒன்று தற்கொலைப்படை, அதுக்கப்புறம் வந்து பறக்கும் படை. இந்த 3 பேரை வச்சு தான் இந்த பஸ்ஸையே சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து இந்த 3 பேரை வச்சு தான் புக் பண்ணவே சொல்லுவாங்க. அப்போ வந்து நோட்டில் போய் எழுதணும் காலையில், அந்த மாதிரி வந்து எழுத சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸில் வந்து அழகாக கடல் தென்றல், எங்கள் ஊர் அழகான கடல் ஊர் தானே, அதோட கடல் தென்றல்னு பேரை வச்சு செமையாக டேக்லைன் போட்டு செமையாக பஸ்ஸு. அப்போ வந்து பிஸ்தா கலரில், அதுவும் MPTC வந்து பாடி கட்டின ஒரு பஸ்ஸு தான் நம்மளுக்கு வந்து கொடுத்தாங்க. செமையாக தரமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நியூஜன் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பஸ்ஸை வந்து எஸ்சிடிசிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. எஸ்சிடிசிட்ட கொடுத்ததுக்கப்புறம் பஸ்ஸு ஸ்டிக்கரிங்கே இல்லாமல் ரொம்ப வருஷமாக வரவும் இல்லை. இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்து திரும்ப வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. மக்கள்கிட்டையும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு, திரும்ப பறக்கும் படை, மரண வண்டி, தற்கொலை படை திரும்ப ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு. அப்போ நம்ம வந்து மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெரியப்படுத்தணும்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன்னா, அழகாக வந்து கடல் தென்றல்னு இது பண்ணிவிட்டு தொண்டி சென்னைன்னு வந்து சிம்பிளாக வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து செலவு பண்ணி வந்து நான் வந்து நானும் என் ஃப்ரெண்டும் வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கரிங் வந்து பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டிக்கரிங் வந்து உங்களுக்கு வந்து பிடித்திருந்தாலும் வந்து இதுக்கு வந்து ஒரு லைக் புக் கொடுங்க. அதே மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஊர் பஸ்ஸு இதே மாதிரி நாஸ்டாலஜிக்கு வந்து ஃபீல் கொடுக்குற பஸ்ஸை வந்து ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச பஸ் வந்து இருந்துச்சுன்னா இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த பஸ்ஸோடைய வந்து வீடியோஸும் நீங்கள் வந்து சொல்லும்போது அந்த பஸ்ஸை பற்றி பேசி வந்து நானும் போடுறேன். இந்த பஸ்ஸை வந்து ஆஃப்டர் ஸ்டிக்கரிங் பார்க்கும்போது எனக்கு என்னன்னு தெரில, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என்னுடைய ரொம்ப நாள் ஆசை வந்து நிறைவேறின மாதிரி ஒரு சின்ன ஒரு சந்தோஷம். இந்த இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.